ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். செல்வ செழிப்பு, அந்தஸ்து, கௌரவம் இத்துடன் பூரண கும்பத்தை போல் வாழ நினைக்கும் கும்பராசிக்காரர்கள். அதே போல் இவங்களும் மற்றவர்களிடம் பணத்தை பார்த்து பழகவே மாட்டாங்க. அந்த குணத்திற்கு மயங்கக்கூடியவர்கள் தான் கும்பராசிக்காரர்கள். அவங்க கிட்ட கொஞ்சம் குணமாக பேசிட்டா போதும், எல்லாத்தையும் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்க வந்து அந்த மனுஷத்தன்மைக்கும் மனுஷ அன்புக்கும் ஏங்கக்கூடியவர்கள் தான் இவங்க. அதனால தான் நிறைய இடத்துல இன்னைய வரைக்கும் பிரச்சனையை சந்திச்சிட்டு இருக்காங்க. இந்த அன்புக்கு மயங்குறவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. என்ன பண்ண முடியும்? அதெல்லாம் இயற்கை, இறைவன் கொடுத்தது. அதெல்லாம் ஒன்றும் பண்ணவும் முடியாது, பண்ணவும் கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அது நல்லதோ கெட்டதோ அவங்கள் வாழ்க்கும் வாழ்க்கையை இறைவனால் படைக்கப்பட்டது. அதை சந்தோஷமாக எடுத்துக்கிட்டோம். ஏமாத்துறவங்களுக்கு கடவுள் பார்த்துக்குவாருன்னு சொல்லிட வேண்டியதான், வேற ஒன்றும் பண்ண முடியாது. இப்படிப்பட்ட கும்பராசிக்கு இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போதான் ஜென்ம சனியில இருந்து இவங்களுக்கு பாத சனியா சனி பகவான் வந்திருக்கார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்காருங்க. இப்போ பாதச்சனியாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்கார். இதுக்குள்ள அவங்க அவரோட வாழ்க்கையில பெரும்பகுதி இப்போ வந்து ஜென்ம சனியில கொஞ்சம் கஷ்டம், விரயச்சனியில பொருளாதார கஷ்டம், இதெல்லாத்தையும் சந்திச்சுட்டு வந்திருக்காங்க. இப்போ இதற்கு மேல் எப்படி இருக்கும்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் பெரிய பாதிப்புகள் இல்லை, அந்த அளவுக்கு பாதிப்புகள் இல்லை, குறைஞ்சிரும். என்ன மனசு மட்டும் எப்பயுமே ஒரு கவலையும் கஷ்டமும் இருந்துக்கிட்டே இருக்கும். இது சனி பகவான் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. பொருளாதார மாற்றம்லாம் இருக்குதுங்க, தொழிலெலாம் நல்லா இருக்கும். நிறைய பேர் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பாங்க கும்பராசியில். அது அவங்களுக்கு இயல்பாக இயற்கையாக கொடுக்கறது. ராசிநாதன் சனி பகவான் இல்லையா, அதனால தான் அவங்களுக்கு அந்த பெரிய பதவியெல்லாம் கிடைக்கும். உயர்ந்த பதவி, உயர்ந்த இடத்துக்கெல்லாம் இருப்பாங்க. ஒரு சில கும்பராசிக்காரர்கள் நல்ல நல்ல போஸ்டிங்கில் அவங்க தான் இருப்பாங்க. சனி பகவானோட ராசியில் இருக்கிறவங்க தான் இருப்பாங்க. அதனால் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. லாபம்லாம் அதிகமாக கிடைக்குங்க. தொட்டது துலங்கும். என்ன கொஞ்சம் நிதானமாக தான் இருந்தாகணும். பேசும்பொழுது நிதானமாக பேசணும். ஏன்னா தேவையில்லாமல் வீண் வம்புக்கெல்லாம் வருவாங்க கூட இருக்கிறவங்க. எப்போ நமக்கு பிரச்சனை ஏற்படும் அப்போ தானே பேசலான்னு வருவாங்க இல்லையா? அப்போ நம்ம பேசும்போது நீ பேசாதன்னு சொல்லிடுங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லுங்கள். இப்போ சொல்லுங்கள் தைரியமாக. யாரும் உங்களை தேவையில்லாமல் பேசி மனசை கஷ்டப்படுத்தி உங்களை பயம்புறுத்துறதுக்கு இடம் கொடுக்காதீங்க. அதுதான் இப்போ உங்களுக்கு சனி பகவான் ஒரு பதட்டத்திலேயே வச்சிருக்காரு. உங்களை டென்ஷனாக இருக்கிற மாதிரி, இன்னும் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, இன்னும் ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் எப்படி போகுன்ற ஒரு பதட்டத்திலேயே வச்சிருக்காரு. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. அவர் ஒன்றும் பண்ண மாட்டார். உங்களை பத்திரமா தான் பார்த்துக்குவார். உங்கள் ராசிநாதன் இல்லையா, உங்களுக்கு செம சப்போர்ட் தான்.
செல்வ செழிப்பு, அந்தஸ்து, கௌரவம் இதையெல்லாம் கொடுக்குறார். நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்த்தீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். கொஞ்சம் நிதானம் மட்டும் வேணும். அதே போல் தேக ஆரோக்கியம் ஏற்படும். இதனால் வரைக்கும் நிறைய பேருக்கு உடம்பு ரீதியாக நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் இப்போ தேக ஆரோக்கியம் ஏற்படும். நிறைவான ஒரு வாழ்க்கைக்கு வர்றதுக்கான வழிவகையை இப்போ நீங்கள் தேடுவீங்க. வயதிற்கு தகுந்தாற் போல் கும்பராசிக்கு மாற்றம் இருக்குது. அதே போல் ஃபஸ்ட்டு ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டுன்னு இருக்குது சனி பகவான் வர்றது. இல்லை ரெண்டாவது ரவுண்டு வர்றவங்களுக்கெல்லாம் நல்ல செழிப்பாக இருப்பாங்க. முதல் ரவுண்டில் இருக்கிறவங்க தான் கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கும். ரெண்டாவது ரவுண்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதோ சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் பொருளாதார ரீதியெல்லாம் செல்வ செழிப்போட அமோகமாக வாழக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. உங்களுக்கே தெரியும், நிறைய பேரை பார்க்கும்போது தெரியும். இப்போ சனி பகவான் அப்படி இருக்கார். பாதச்சனியாக இருக்கும் பொழுது கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டால் மட்டும் போதும், வேற எதுவும் பிரச்சனைகள் இல்லைங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு. குரு உங்களுக்கு லாபத்தை தான் தர்றார். நண்பர் தானே. சனியோட சனி பகவானோட நட்பு கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அப்போ உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்வார். படிக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் நல்லா படிப்பாங்க. நல்ல ஒரு பெரிய உயர்கல்விக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தேக ஆரோக்கியம் ஏற்படும். தொழில் வளர்ச்சி இருக்கும். கடன்லாம் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ இருக்குது. மாற்றத்தை இறைவன் உங்களுக்கு கொடுக்குறார். மன ரீதியான மாற்றம் ஏற்படும். இனி உங்களுக்கான வாழ்க்கை வாழறதுக்கான காலகட்டம் வந்துருச்சுங்க. சிறப்பாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, நிறைவான ஒரு வாழ்க்கைக்கு வழிவகை செய்வீங்க. உதவுறதுக்கும் ரெடியாக இருப்பீங்க. அதே போல் ஒரு உதவின்னு கேட்டால் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் உங்கள் மனசு யாருக்கும் வராதுங்க. எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் மற்றவர்கள் உங்களிடம் உதவின்னு கேட்டால் ஏதோ ஒரு விதத்தில் உங்களால் முடிந்த உதவியெல்லாம் இன்றைய வரைக்கும் செஞ்சிட்ருக்கீங்க. இதுதாங்க உங்களோட நல்ல குணம். இந்த குணத்துக்கு இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி நல்ல நன்மைகளை செஞ்சிட்டு இருப்பாருங்க. திருமண யோகம் உண்டாகுது. இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை கொஞ்சம் பார்க்கறது நல்லது. குரு பகவான் நல்லா தான் இருக்காரு. உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பலன் சரியா இருக்கா, திருமண யோகம் இருக்கான்னு பார்த்து திருமணம் பண்ணுங்க. இப்போ ஏன்னா பாதச்சனியில் இருக்கும் பொழுது கொஞ்சம் நாம கவனமாக இருக்கிறது நல்லது. இதெல்லாம் சரியாக பார்த்துக்கிட்டா போதுங்க, பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. தொழிலில் மாற்றம் இருக்குது, முன்னேற்றம் இருக்குது. புதுசாக எதுவும் முயற்சி பண்ணாதீங்க, இருக்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே போங்க. இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், அப்புறம் மாறுதல் ஏற்பட்டுடும். புதிய முயற்சிலாம் அப்புறம் எடுத்துக்கலாம். இந்த வேலையிலேருந்து அந்த வேலைக்கு போகிறேன், ஆனால் இந்த வேலையை விட்டுட்டு நான் போக போகிறேன்னா செய்யாதீங்க. வேலையை கிடைக்கிற வரைக்கும் இந்த வேலையை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. வேலையெல்லாம் இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலை இழப்பை ஏற்படுத்திக்காதீங்க. இந்த வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த வேலை செஞ்சு தான் ஆகணும். அந்த வேலை கிடைச்சி உங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரப்போ தான் நீங்கள் இதை விட்டு வெளியே வரணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. புத்திசாலித்தனத்தை கொடுக்குறாரு.
உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குறார், வழிவகை செய்கிறார், விரயத்தெல்லாம் தடுக்கிறார். ஏதோ ஒரு வகையில் உங்கள் கடனை தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கடன்லாம் எக்கச்சக்கமாக இருக்குங்க, தலைக்கு மேலே இருக்குதுங்க. இப்போதாங்க கல்யாணம் பண்ண பிள்ளைங்களுக்கு ஒன்றும் முடியலைங்கன்றவங்களுக்குலாம் இப்போ அதை அடைக்கிறதுக்கான வழிவகையும் கிடைக்கும். வீடு வாகனம் வாங்குறவங்களுக்கு இப்போ லாபம் இருக்குது. பார்த்து வாங்குங்கண்ணா, நிதானமாக செய்யுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாய். செவ்வாய் கொஞ்சம் உங்களுக்கு அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த பங்காளி உறவுகள்லாம் உங்ககிட்ட வீண் விவாதம், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸுன்னு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைங்க ஏற்கனவே எல்லாம் போயிட்டாங்கன்றீங்களா, அது கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த அமைப்பு இன்னும் அப்படியே தான் இருக்குது. கோர்ட்டு கேஸுன்னு போனாலும் உடனடியாக ஒரு முடிவெல்லாம் கிடைக்காது. அவங்க சும்மா உங்களை பயமுறுத்திக்கிட்டே இருப்பாங்க. எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும், பார்த்துக்கலாம், கொஞ்சம் காலம் அமைதியாக இருங்க, மாறிடும், சரியான மாற்றம் ஏற்பட்டுடும். ராகு பகவான் பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. பொருளாதாரம்லாம் சிறப்பாக இருக்குது. தைரியம், தன்னம்பிக்கை கொடுக்குறாரு. எப்பயுமே நீங்கள் தைரியமானவங்க தான். சனி பகவான் உங்கள் ராசிநாதன்லேயே கொஞ்சம் தைரியமாக தான் இருப்பீங்க. இதையும் மீறி உங்களுக்கு வந்து தெளிவான வழியோடு சேர்ந்து ராகு பகவான் தைரியத்தை கொடுக்குறார். மனசுக்குள்ள ஒரு தெளிவான தைரியத்தை கொடுக்குறார். சிந்திச்சு செயல்பட்டால் மட்டும் போதுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குது. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். எடுத்தேன் கவுத்தன்னு முடிவு பண்ணாதீங்க. ஏன்னா இன்னும் இரண்டரை ஆண்டு காலம் பாதச்சனியில் இருக்குது. அதை நம்ம கவனத்தில் இருக்கணும். ஒரே ஒரே நாள்லேயோ ஒரே மாதத்துலேயோ ஒரு முடிவு மாற்றம் வராது. அதனால் கொஞ்சம் நிதானத்தோடு இருங்க. தேக ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கோங்க, குழந்தைகளை நல்லா பார்த்துக்கோங்க. இதெல்லாம் இப்போ குரு பகவானும் சரி ராகு பகவானும் சரி உங்களுக்கு நல்ல அமைப்பில் தான் இருக்கிறார். பலம் சேர்க்குறாங்க, வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா கேது. கேது உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிறது காரணம் என்னென்னா சத்துருக்கள் தொல்லை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எதிரியாக யாரெல்லாம் இதனால் வரைக்கும் இருந்தாங்களோ அவங்கெல்லாம் திருப்பி எழும்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பழைய பகையெல்லாம் நோண்டிக்கிட்டு வருவாங்க. என்னைக்கோ எங்கேயோ ஏதோ பேசியிருப்பீங்க, அதை தூக்கிட்டு வருவாங்க இன்னைக்கு பேசுறதுக்கு. அதை நீங்களே மறந்து போயிருப்பீங்க. நான் எப்போ பேசணுன்ற மாதிரி இருக்கும். அதெல்லாம் தேவையில்லாத கதைகளை வளர்த்துவதற்கு, தேவையில்லாத சங்கடங்களை ஏற்படுத்துறதுக்கு, கீழே விழுந்தவங்கள மேலும் ஏறி மிதிக்கிறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. அதை போல் உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்த பிறகு அவங்க மேலும் மேலும் பிரச்சனை கொடுப்பாங்க. கொஞ்சம் பார்த்துக்கோங்க, கவனம் தேவை. அவசரப்படாதீங்க, எதுக்கும் அவசரம் மட்டும் படாதீங்க. எது வேணாலும் பண்ணட்டும், பார்த்துக்கலான்ற முடிவோடு இருங்க. யாரும் எதுவும் பண்ணிட முடியாது, அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. ஒரு சில இடங்களில் நீங்கள் அமைதி காத்தா ஜெயிச்சிருவீங்க. கேது பகவான் உங்களுக்கு கொஞ்சம் அந்த மாதிரி அமைப்பில் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரன் மனசளவில் இன்னமும் பலகீனமாக தான் இருக்கிறீங்க.
அதை வந்து வெளியே வரணுங்க, வேற வழி இல்லை. இன்னும் இரண்டரை ஆண்டு காலம் இருக்குன்ற பயத்திலேயே இருக்கக்கூடாது. எல்லாம் சரியாயிடும். இப்போ இத்தனை வருஷத்தை கடந்து இல்லையா, அதே மாதிரி எல்லாமே சரியாக போயிடுன்ற ஒரு தைரியத்துக்கு வரணும். வேற வழி கிடையாது. எப்பயும் ஒரு மாற்றத்திற்கான காலகட்டம் வந்துருச்சு. சந்திரன் உங்களுக்கு ஒரு அமைப்பில் இல்லாதனால மனசுக்குள்ளே பக்கு பக்குன்னு தான் வச்சிருக்காரு, திகிலாக வச்சிருக்காரு. இருந்தாலும் நீங்களும் தைரியத்தோடு இருங்க. மற்றவங்கள பாருங்கள், எத்தனையோ பேர் எவ்வளோ பிரச்சனைலேருந்து வெளியே வந்திருக்கிறாங்க. பிரச்சனையில் இருந்தவங்க தாங்க இன்னைக்கு பெரிய இடத்துக்கே வந்திருக்காங்க. யாருக்கிட்டையாவது ஏதாவது பேசி பாருங்களேன், தெரியும். ஆரம்பத்தில் அவங்க இப்படி இருந்தாங்க, இன்னைக்கு எப்படி இருக்காங்க பாருங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஒரு சிலவங்க வளர்ந்ததை மட்டும்தான் நினைக்கிறாங்க, இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை நினைக்கிறாங்க. ஆரம்பத்துலேருந்து அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மேலோங்கி நின்று இருக்காங்கன்னு தெரியாது. அதுதாங்க இன்னைக்கு பொறாமையாக தெரியுது. ஆனால் அவங்க அந்த இடத்துல இருந்து மேலே வர்றதுக்கு அவ்வளோ பாடுபட்டிருப்பாங்க, எத்தனையோ தியாகம் பண்ணியிருப்பாங்க. அதே போல் உங்களுடைய வலிக்கும் உங்களோட தியாகத்துக்கும் ஒரு நாள் நீங்கள் வந்து மேலே நிற்பீங்க. முயற்சி மட்டும்தாங்க இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கான காலகட்டம். எப்பயுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவர் தான். சில சமயம் உங்களையும் மீறி ஒரு சோர்வு, அசதி இதெல்லாம் இருந்திருக்கலாம். இப்போ அதெல்லாம் மாறிடும் பாருங்கள். தெள்ள தெளிவாக இருப்பீங்க. திருமணம் பண்ணிக்கிறதா இருந்தால் பண்ணிக்கலாம். குழந்தை பாக்கியம் ஏற்படும், குடும்ப ஒற்றுமை ஏற்படும், செல்வ செழிப்பு இருக்குது. சில இடங்களில் நீங்கள் நிதானத்தை மட்டும் கடைபிடிக்கணும். அமைதியாக இருக்க வேண்டிய இடம்லாம் நிறைய இருக்குது. வீணாக தொல்லை பண்ணுறதுக்கு ஆட்கள் வர செய்கிறாங்க. உறவுகள் இப்போ திருப்பியும் வர்றதுக்கான கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தனிமையாக விட்டுட்டு போயிருப்பாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா தன்னால் வந்து சேருவாங்க. இடம் கொடுக்காதீங்க, முடிந்த வரைக்கும் இடம் கொடுக்காதீங்க. இல்லைன்னா வேறு வழி இல்லை, எனக்கு அவங்க வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பரவாயில்ல, அக்செப்ட் பண்ணிக்கோங்க. குற்றம் பார்த்தால் சுற்றம் இல்லைன்னு அன்றைக்கே சொல்லி வச்சுட்டாங்க. ஒரு சில இடத்துல நாம் அதையும் செஞ்சு ஆக வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கும். மாறுதல் ஏற்படும். நாம் நல்லா வாழறோன்னு தெரிய வைக்கணும் இல்லையா, அதுக்குன்னா நாலு பேர் வேணும்னு நினைங்க. அதை தான் நானும் சொல்கிறேன். பரவாயில்ல, சேர்ந்துக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் எந்த இடத்துல வச்சுருக்கீங்க, எந்த லிமிட்டில் வச்சுருக்கீங்கன்னு பார்த்துக்கோங்க. மறுபடியும் உள்ள விட்டு உங்கள் ரகசியங்களை எதுவும் சொல்லாமல் பார்த்துக்கிட்டா போதுங்க. இதுதாங்க இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம். அதே போல் உங்களுக்கு சந்திராஷ்டமும் கொஞ்சம் தேவையில்லாத சங்கடங்களை கொடுத்துரும். அன்றைக்கு தினம் புது முயற்சி நிச்சயமாக பண்ணாதீங்க. சுப நிகழ்ச்சி வச்சுக்காதீங்க. அதுவும் இந்த திருமணம்லாம் வச்சுக்கிறாங்க சிலவங்க, தெரியாமல் அதில் வந்து திருமணம்லாம் வச்சுக்கிறாங்க. அந்த தேதியில் அவங்களுக்கு தெரியாமல் நடந்துருது. ஆனால் இந்த பொருத்தம் பார்த்து நாள் குறிக்கிறவங்க அதை கண்டிப்பாக பார்த்து செய்யணும். சில இடங்களில் தவறுதல் ஏற்பட்டு அந்த தினத்தில் அவங்க திருமணம் வச்சு கொள்ளும் பொழுது காலம் முழுக்க கஷ்டப்படுறாங்க. அதனால் முடிந்த வரைக்கும் அன்றைய தினத்தில் சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு தவிர்க்கணும். பேச்சுவார்த்தை வச்சுக்க கூடாது. அன்றைய தினம் ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை, சொத்து விஷயமா பேசுகிறோம், அதெல்லாம் வந்து அந்த பஞ்சாயத்து வச்சுக்கிறதுலாம் அன்றைக்கி செய்யவே செய்யாதீங்க.
வீட்லேயும் அமைதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள், வேறு ஒன்றும் வேண்டாம். உங்களுக்கு இந்த மாதத்தில் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் ஏழு எட்டு ஒன்பதாம் தேதியில் சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த தினத்தில் ரொம்ப கவனமாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. கும்பராசிக்கு இப்போ எல்லாமே பொற்காலமாக தான் இருக்குது. என்ன ஒன்று, இந்த பாதச்சனி இருக்குதுன்றதை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல் பயணம் பண்ணுங்கள். வாழ்க்கை மாறுதல் ஏற்பட்டுடும். கவனமாக இருக்க வேண்டிய இடத்துல கவனமாக இருங்க. நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை கொடுக்குது. விநாயகர் வழிபாடு சிறப்பை கொடுக்குதுங்க. மிச்சப்படி உங்களுக்கு எந்த குறையும் இல்லை, நல்லா இருப்பீங்க. நீண்ட ஆயுள் இருக்குது, தீர்க்க ஆயுசு இருக்குது, ஆரோக்கியம் ஏற்பட்டுரும், எல்லாம் சரியாயிடும்.